அடுத்த வருடத்தின் ஜனவரி மாத இறுதி வாரம் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தலைமையில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது.
விளையாட்டுத்துறை அமைச்சர் தயாசிறி ஜெயசேகர மற்றும் அமைச்சர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் இன்று ஜனாதிபதியை சந்தித்த சந்தர்ப்பத்தில் விளையாட்டை மக்கள் மயப்படுத்தல் மற்றும் ஊக்குவித்தல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டுள்ளது. விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சிக்கான வாரத்தை முன்னிட்டு நடைபயிற்சிக்கான வழித்தடங்களை அபிவிருத்தி செய்தல், சிரமதானம் ஊடாக விளையாட்டு மைதானங்களை புனரமைத்தல் உள்ளிட்ட வேலை திட்டங்களும் இதன்போது முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவேளை இலங்கை ஆயுர்வேத ஔடத கூட்டுத்தாபனத்தின் மர மூலப்பொருட்களிலிருந்து மருந்து தயாரிக்கும் புதிய கூடம் மகரகம பமுனுவ பகுதியில் ஜனாதிபதியினால் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
හැක්කේ සෑම විටම අපේ කියන සෑම දෙයක්ම ජයග්‍රහණය කිරීම තුළයි. එය දේශීය
அனைத்து சந்தர்ப்பங்களிலும் எமக்கென்றிருக்கும் அனைத்தையும் வெற்றி கொள்வதன் மூலமே நாட்டை மேம்படுத்த முடியும். தேசிய வைத்தியத்துறை, எமது கைத்தொழில்துறை, விளையாட்டுத்துறை, எமது கலாசாரம் உள்ளிட்ட எமது அனைத்து தேசிய உற்பத்தித்துறை, எமது தேசிய கைத்தொழில் என்ற அனைத்திலும் அக்கறை செலுத்த வேண்டிய காலம் இது. அதனால் விலைக்கு வாங்க முடியாத பெறுமதிமிக்க வரையறுக்க முடியாத உயர் பெறுமதியுடையவை குறித்து நாம் கவனம் செலுத்தாமல் இருக்கிறோம்.
සීමිතව සීමා කළ නොහැකි ඉහළ වටිනාකමක් ඇති ඒ සියලු දේ පිළිබඳව ඒ වටිනාකම් අපි තාමත් යටපත් කරගෙන තිබෙනවා.
இதேவேளை டெல்லி சர்வதேச சினிமா விழாவில் விருது பெற்ற தேவிந்த கோங்காகேவிற்கு ஜனாதிபதி வாழ்த்து தெரிவித்துள்ளார். டெல்லி சர்வதேச விருது விழாவில் தேவிந்த கோங்காகேவுக்கு சிறந்த திரைப்படத்துக்கான விருது வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.